வணக்கம். தயவு செய்து திருமணம் என்பது அவரவர்கள் சம்பாதிக்க ஆரம்பித்தவுடன் குறைந்தபட்சம் இருபத்தைந்து வயது, இருபத்தி ஏழு முதல் ஆண்களுக்கும் பெண்களுக்கு இருபது, இருபத்தி ரெண்டு வயதில் திருமணத்தை தயவு செய்து முடித்து விடுங்கள். இல்லை என்றால் திருமணம் நடக்கவில்லை என்றால் பலவிதமான நோய்கள் ஏற்படும். அவர்களின் வாழ்க்கையும் வீணாக போகும். அவர்களின் செயல்பாடுகள் பல தவறாக இருக்கும். அவர்களின் புத்தி நிலையும் சரியிருக்காது. பலவிதமான நோய்கள் வரும் அவர்களுக்கு. அதே போன்று வயதை கடந்து தாமதமாக திருமணம் செய்தால் அவர்களின் புத்திகள் சரியாக இருக்காது. அவர்களின் தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதே போன்று எப்பொழுதும் அவர்களின் எண்ணங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அதாவது பலருக்கு இரவில் நீர் வெளியேறுவது அல்லது எதை கண்டாலும் உடனடியாக அவர்களின் நிலைமை மாறுபடும். அதாவது எண்ணங்கள் அதிலேயே இருக்கும். அது போன்று இருப்பவர்களின் காரணம் என்னவென்றால், எந்த ஒரு அதாவது ஒரு ஆணோ பெண்ணோ அதற்கு ஆப்போசிட் பார்ட்டியை பார்க்கும்போது இவர்களுக்கு எந்த விதமான தவறான எண்ணங்களும் வரக்கூடாது. அப்படி வந்தால் இயற்கையாகவே நீர் வெளியேறிவிடும். அது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், உடலில் நோய்களையும் ஏற்படுத்தும். இதற்கு என்ன வழி? எப்பொழுதும் தூய்மையான சிந்தனைகளை மட்டும் எண்ணங்களில் வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். பலருக்கு இரவில் வெளியேறும் நீர் வெளியேறும். அதாவது திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயமாக அது வெளியேறும். அது போன்று இருப்பவர்கள் உங்களின் எண்ணங்கள் தூய்மை இல்லை என்றும், அதாவது நீங்கள் தூய்மையாக இருந்தாலும் உங்கள் கண்கள் வெளியில் பார்க்கும் பல விஷயங்களை அப்படியே கவர் செய்து கொள்கிறது. அது உங்கள் மனதிற்கு சென்று மூளையில் சென்று அந்த எண்ணங்களை உற்பத்தி செய்து உங்கள் விந்துக்களை உற்பத்தி அதிகரிக்கிறது. அதாவது திருமணம் ஆனவர்கள் கூட உடல் உறவு கொள்வதற்கு முன்பு உங்கள் எண்ணங்களை அதிகரித்தால் மட்டுமே அதில் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இல்லை என்றால் கடமைக்கு செல்பவர்கள் கணவன் மனைவிக்குள் எந்த ஒரு ஒற்றுமையும் இருக்காது. ஏதோ குழந்தையை பெற்றோம் என்ற ஒரு இது மட்டுமே இருக்கும். எண்ணங்கள் முதலில் உங்களில் அந்த செயல்பாடுகளுக்கு ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். திருமணம் ஆனவர்களுக்கு இது தவறல்ல. திருமணம் ஆகாதவர்கள் இது போன்ற எண்ணங்களை நிச்சயம் தவிர்த்து கொள்ளுங்கள். காலா காலத்திற்கு அந்த வயது வரும்போதே உங்களின் வருமானத்தை அதிகரித்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மிக விரைவாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். வணக்கம்.